ஹலோ கைஸ், எங்கள் ஏரியாவில் வந்து மாரியம்மன் ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நைட்டு வந்து கோலாட்டம் அடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ எடுத்த வீடியோஸ் தான் இதெல்லாம். உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி வந்து மாரியம்மன் ஃபெஸ்டிவல் நடக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். தம்பியை தூக்கி வச்சுட்டு நிறைய பேர் ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து வாங்கி அவங்களும் கூட சேர்ந்து ஆடிட்டு இருந்தாங்க. வருஷம் வருஷம் எல்லாம் ஆடிட்டு தான் இருக்காங்க. அடுத்து என் சின்ன பையனும் போறேன்னு சொல்லி ஒரு இடம், அதனால அவனும் போய் டான்ஸ் ஆடிட்டு இருந்தான். இன்னும் அந்த பக்கம் எடுத்திருந்தா இன்னும் நல்லா கிளியரா தெரிஞ்சிருக்கும். இந்த பக்கம் வந்து கூட்டமா இருந்ததுனால பின்னாடி தான் நின்றுட்டு இருந்தேன். அவ்வளோ ஜாலியாக பசங்கள்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது வந்து நம்மளுக்கே வந்து ஆசையாக இருந்துச்சு ஆடணும் போல், அப்படி இருந்துச்சு வைபா. அப்புறம் வந்து நாங்கள் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.